ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தவறு செய்த ஒரு காரணத்திற்காக வேண்டி இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். சொர்க்கத்தில இருந்து வெளியாக்கப்பட்டார்கள். நீண்ட கால தௌபா. ஒரு நாள் இப்படி துவா செஞ்சாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா ரப்பி அஸ்அலுக பிஹக்கி முஹம்மதி லமா கஃபர்தலி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து கேட்கிறேன், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று துவா செஞ்சாங்க. ஃபகால அல்லாஹு அஸ்ஸ வஜல், இந்த வார்த்தையை கேட்டதற்கு பின்னால் அல்லாஹ் கேட்டான், யா ஆதம் வ கைஃப அரஃப்த முஹம்மது, நீ முஹம்மதுவை எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீர்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கேட்கக்கூடிய வார்த்தை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து அவர்களின் பெயரை சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய தவறுக்காக வேண்டி மன்னிப்பை தேடுகிறார்கள். தேடுகிற பொழுது அல்லாஹ் கேட்கிறான், வ கைஃப அரஃப்த முஹம்மதன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எப்படி அறிந்து கொண்டீர்கள்? யா ஆதம் வலம் அஹ்லுகு, நான் அவரை நான் படைக்கவே இல்லையே, நான் அவரை நான் படைக்கவே இல்லையே, படைக்காத பொழுது நீங்கள் எப்படி அறிந்து கொண்டீர்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ரப்பே, என்னை நீ மண்ணிலே படைத்து உன்னுடைய ரூஹை என்னுடைய மண் என்னுடைய உடலில் ஊதி நான் உயிர் பெற்று எழுந்த பொழுது சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய தூண்களில் நான் பார்க்கிறேன், மக்தூபன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். சுவனத்தின் தூண்களில் எழுதப்பட்டிருக்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருந்தது. உன்னுடைய திருநாமத்தோடு உன்னுடைய பெயரோடு இன்னொருவரின் பெயர் இணைக்கப்பட்டிருப்பதை ஃபஅலிம்து அன்னக லம் தலிஃப் இலா இஸ்மிக இல்லா ஹிப்பல் ஹல்கி இலைக, ஒரு பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் உனக்கு பிரியமானவராக இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய பெயரோடு ரப்பே உன்னுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய திருநாமத்தோடு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற வார்த்தை இணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை பார்த்த பொழுது நான் புரிந்து கொள்கிறேன், உன்னுடைய பெயரோடு ஒருவரின் பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் உனக்கு நிச்சயமாக மிகவும் பிரியத்துக்குரியவராக இருக்க வேண்டும் என்று நான் உணர்ந்து கொண்டேன். எனவே அந்த நினைவு எனக்கு ஞாபகத்திற்கு வந்து நான் இப்பொழுது கேட்கிறேன் என்று சொன்ன பொழுது ஃபகால அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல சதகத யா ஆதம், அல்லாஹ் சொன்ன வார்த்தை, ஆதமே நீங்கள் உண்மையை சொன்னீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஆதமே நீங்கள் உண்மையை சொன்னீர்கள், அவர் நிச்சயமாக எனக்கு மிகவும் பிரியத்துக்குரியவர்.
வலவுலா முஹம்மதன் மா ஹலக்துக, முஹம்மதுவை நான் படைக்க நாடவில்லை என்றால் உங்களையே நான் படைத்திருக்க மாட்டேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. வலவுலா முஹம்மது மா ஹலக்துக, முஹம்மதுவை நான் படைக்க நாடி இருக்கவில்லை என்றால் உங்களையே நான் படைத்திருக்க மாட்டேன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் யோசித்து பாருங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படவில்லை என்றால் மனித குலமே கிடையாது, மனிதர்களே இருந்திருக்க முடியாது. எனவே எல்லோருக்குமான ஒரு படைப்பின் துவக்கமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பது இந்த செய்தி நமக்கு உணர்த்தக்கூடிய ஒன்று. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களில் துவங்கி எல்லா நபிமார்களும் அறிந்து வைத்திருந்த ஒரு நபி உச்சரித்த ஒரு பெயர் முஹம்மது என்கிற பெயரை எல்லா நபிமார்களும் உச்சரித்தார்கள், எல்லா நபிமார்களும் பேசினார்கள், எல்லா நபிமார்களும் தங்களுடைய சமூகத்திற்கு சொன்னார்கள்.